எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ வந்து நல்ல முறையில் ரீச் ஆகி போயிட்டுருக்குங்க. நம்ம கோழி வளர்ப்புக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ரெண்டு நாளாக கொஞ்சம் சளி பிடிச்சி கொஞ்சம் வாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கவும் வீடியோ அப்லோட் பண்ண முடியல, சாரி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நாட்டுக்கோழியா அப்படிங்கிறதுக்கு ஒரு டாபிக் கொண்டு வந்திருக்கேன். இது காரணம் நிறைய இருக்குங்க, படிப்படியாக நான் சொல்லிகிட்டே வர்றேன். அது போக நம்ம கோழி வளர்ப்புக்கு ரொம்ப ஆதரவு பண்ணி ஃபோன் பண்ணுறீங்க. இப்போல்லாம் முதல்ல வந்து நான் லேடிஸை எய்ம் பண்ணி தான் வீடியோஸ் போட ஆரம்பித்தேன். ஆனால் வந்தது ஃபுல்லாகவே ஜென்ட்ஸ் தான் பேச வந்தது, கோழி கேட்டு வந்தது எல்லாமே ஜென்ட்ஸ் தான். இப்போ ஃபுல்லாக லேடிஸ் வர ஆரம்பிச்சிட்டிங்க. நிறைய பேர் என்னை மாதிரி தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க, வெளியே விற்பனை வாய்ப்பு இல்லை, அக்கா வீடியோஸ் நான் போட்டு விட்றேன், நீங்கள் கொஞ்சம் எனக்கு விற்பனை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா, உங்கள் வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கோழி கேட்குறக்காகவே வந்த ஃபோன் கால்ஸ்கள் வந்து இப்போ வந்து என்னை பாராட்டுறதுக்காகவும், வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா கேட்பாங்கல்ல, அக்கா கோழி இப்போ எப்படி இருக்குக்கா, நல்லா இருக்கா, நல்லா தேறி வந்துருச்சா, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்கக்கா, இவ்வளோக்குள்ளே ரிஸ்க் எடுக்கிறீங்க, நிறைய அட்வைஸ் சொல்கிறீங்க, எல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்குமே இப்படி ஆயிடுச்சேக்கா, எல்லாருக்குமே இப்படி தான் வந்துக்கிட்டே இருக்குமா அப்படிங்கிறலாம் சொல்கிறதெல்லாம் ஒரு மனசுக்கு ஆறுதலாகவும், அடுத்தடுத்து என்னதான் விழுந்தாலும், அதாவது வீழ்ச்சிங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம எந்திரிச்சு மேலே, அதாவது அனுபவங்கிறது இதுலேருந்து தான் வர்றது. நிறைய அனுபவ பாடத்தை கற்றுக்கிட்டு தான் நம்ம வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கோம். இருந்தாலும் தப்பு நடக்க தான் செய்யுது, தப்பு நடக்காமல் தவிர்ப்போம் அப்படிங்கிறது தான் டார்கெட்டு. சரிங்க, இன்றைக்கி வீடியோஸ்குள்ளே போயிடலாம். இது நாட்டுக்கோழியா அப்படிங்கிற டாபிக் என்ன அர்த்தம்னா, நம்ம வந்து நாட்டுக்கோழி வளர்க்குறோம் சரிங்களா, அது வந்து எல்லாருமே கேட்குறது வந்து ஒரிஜினலாக அப்படிங்கிற கேட்குற வார்த்தைங்கிறது வேறு. இதுக்கு எதுக்காக இந்த டாபிக் கொண்டு வந்திருக்கேன்னா, எல்லோரும் நினைக்கிறாங்க இன்குபேட்டரில் முட்டை எடுக்கிறனாலையும் கோழி குஞ்சு வந்து ப்ளூடிங்கில் போடுறதா, இன்குபேட்டர் முட்டைன்னா நம்ம முட்டையை இன்குபேட்டரில் வச்சு பொரிக்கிறோங்கிறது ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியும். கரண்டு, அதாவது பொரிக்கிற மிஷின்னு வச்சுக்கோங்களேன், விவரம் தெரியாதவங்க. ஆனால் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டோன்னா அதுவுமே ஓரளவுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி வளர்க்குறதுனாலையும், ப்ளூடிங்னா என்னென்னா லைட்டு போட்டு ஒரு முப்பது நாள் நாற்பது நாளைக்கு லைட்டு போட்டு நம்ம பாதுகாக்கிறோம் இல்லையா, அதாவது கோழி ஹீட்டுக்கு பதிலாக நம்மளே ஹீட்டு கொடுக்குறோம், அதுதான் சரிங்களா. இப்படிலாம் வளர்க்குறதுனால நாட்டுக்கோழி இல்லையா அப்படிங்கிற ஒரு டாபிக் வருது. எனக்குமே கோழியோட குஞ்சுகளை விடுறதுக்கு ரொம்ப ஆசை தான், கோழியில் அடை வைக்கிறது ரொம்ப ஆசை தான் சரிங்களா. யாருமே வந்து இதுக்கு வந்து மாற்றுக்கிறது சொல்லவே முடியாது. எது பெஸ்ட்டுன்னு கேட்டால் கொஞ்சம் வளர்க்குறவங்க கோழியோட அடை வைக்கிறதும், நிறையா வளர்க்குறோன்னு நினைக்கிறவங்க, நிறைய பெரிய லெவலில் மார்க்கெட்டிங் பண்ணணும், எப்படியோ நல்லா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இன்குபேட்டரும் தேர்ந்தெடுக்கணும்னு நிறைய வீடியோஸில் போட்டிருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கி ஒரு கண்டிப்பாக இதை நான் சொல்லியே ஆகணும். நாட்டுக்கோழி வந்து நம்ம இப்படிலாம் வ மாற்றி மாற்றி வளர்க்குறதுனால தன்மை மாறுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு கேள்வி. கோழி தீவனம் வாங்கி போடுறதுனால வந்து இது வந்து சுத்த நாட்டுக்கோழி இல்லாமல் போயிருமா அப்படிங்கிற ஒரு கேள்விலாம் நம்ம மக்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா நிறைய கோழியை பார்த்த உடனே வந்து இது பண்ண கோழி தான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு வருது.
பண்ண கோழியாங்கிறத வார்த்தைகளை விட நம்ம வந்து நிறையா வளர்க்குறதுனால அவங்களுக்கு என்னமோ நம்மளை பார்த்தா இலக்காரமாக தெரியுதோ என்னங்கிறது தான் ஒரு நான் சொல்ல வர்றேன். இது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வளர்க்கவே முடியலங்க. நிறையா வந்து நான் மைனஸ் தான் சொல்லலாம். சக்ஸஸ் பண்ணி வர்றாங்க அவங்களாம் பெரிய லெவலில் உள்ளவங்க. நம்மளும் அந்த அளவுக்கு வந்துடணுங்கிறக்காக தான் இவ்வளோ பாடுபடுறோம். ரெண்டு கோழி மூணு கோழி இந்த மாதிரி அடை வைக்கும்போது பிரச்சனை இல்லைங்க. அதாவது நம்ம ஒரு செட்டப்லேயே நம்ம கோழி அடைக்கிற இடத்துல வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், புதுசாக முட்டை இட்டுக்கிட்டு இருக்க கோழி கூட அந்த முட்டையை பார்த்துட்டு போய் அதில் போய் விடும். நம்ம மூடியே வச்சாருந்தாலும் கரெக்டாக திறந்து விட்டு அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. சரி வீட்டுக்குள்ளே முட்டை அடை வைக்கலான்னு சொல்லி வைக்கிறோன்னு வைங்களேன், எத்தனை கோழியை தான் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வைப்பீங்க? முட்டை இதுக்கு வந்து நம்ம இருக்கிறது எப்படியுமே கொஞ்சம் இடம் உள்ளவங்க தான் கோழி வளர்ப்போம். எப்படியும் பாம்புங்கிற பிரச்சனை வந்து வீட்டுக்குள்ளே முட்டை அடை வைக்கும்போது வந்துடும். சரி ஒரு கோழி ரெண்டு கோழி ஏதோ ஒரு முக்கில் வைக்கிறோம் ஏதோ பண்ணுறோன்னா பெரிய விஷயம் இல்லை. இப்போ நம்ம பத்து கோழி ஆயிடுது அடை வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு ரூம் செட்டப்பே நம்ம உருவாக்கி அதுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. அடுத்து மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, ஒரு கோழியிலேருந்து அடுத்த கோழி முட்டைக்கு போய் அது படுக்கவும் இன்னொரு கோழியை கொத்தி விரட்டுறதும் இந்த பெரிய வேலையாக இருக்கும். இதனால என்ன ஆயிடுதுன்னா நம்ம ஒரு கோழியில் ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு வரைக்குமே நான் முட்டை வைப்பேங்க. அந்த முட்டை எல்லாமே வந்து உடஞ்சி வேஸ்ட் ஆகி இந்த கோழி போய் அதில் குதிச்சு இது போய் சண்டை போட்டு சும்மா கிடக்கிற கோழியிலையும் போய் விழுந்து ரொம்ப அது வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறவங்க. இதனால என்ன ஆயிடுதுன்னா முட்டை பொரிக்கிற தன்மை வந்து குறைஞ்சிருது. அதாவது பொரிப்பு இப்போ பத்து பதினேழு முட்டையில் வந்து நமக்கு ஆறு ஏழு முட்டை தான் நல்லா கிடைக்கிற மாதிரி ஆயிடுது. இது ஒரு மைனஸ்னே சொல்லிக்கலாம். அடுத்து வந்து தீவனம். தீவனம் வந்து நம்ம என்ன தான் வந்து நம்ம அரிசியை போட்டு வளர்க்குறோன்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. அரிசியை போட்டு ஒரு கோழி பண்ணை நடத்திட முடியுமா அப்படிங்கிறது வந்து மைனஸில் தான் முடியும். அதுக்கு மாற்று கருத்து என்னென்னா கம்பு, கேழ்வரகு, கோதுமை தவிடு, தீவனங்கிற ஒரு தீவனங்கிறத கொண்டு வந்தால் தான் ஒரு பண்ணை சிறப்பாக நடக்கும். இதுக்கு வந்து நான் விளக்கமாகவே சொல்லிடுறேங்க.
நம்ம.
நம்மளால் கரெக்டாக தீவனம் அரைச்சி அதை மெயின்டைன் பண்ணி நம்ம வளர்க்க முடியும்னா ஒரு நாள் குஞ்சிலேருந்தே நம்ம வந்து அந்த தீவனத்தை மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துடலாங்க. ஆனால் நமக்கு டைம் வந்து அதுக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியல. கரெக்டான தீவனங்கள் கிடச்சி அரைச்சி பக்குவம் பண்ணி எல்லாம் கொண்டு வந்து வளர்க்க முடியுமாங்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். இதனால தான் எல்லாருமே தீவனத்தில் போய் வாங்கி வளர்க்குறோம். தீவனம் வாங்குறதுல நம்ம நான் வந்து எஸ்கேஎம் தீவனம் தான் வாங்குகிறேன். அதாவது ஃப்ரீ சாற்று கிடையாது, சாற்றுலேருந்தே தான் ஆரம்பித்து வாங்கி போடுறேன். மொதல் ஒரு ஒரு நா ஒரு அஞ்சாறு நாளைக்கு வந்து மிக்சியில் அடித்து நல்லா பொடியான தீவனத்தை தான் போடுறேன். அப்போ தான் வந்து நல்லா செரிமானத்தன்மை கிடைக்கும். இந்த மாதிரி இது செலெக்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த அடை வைக்கிறதுலேருந்து இதை தீவன முறையை முடிச்சிட்டேன்னா அடை வைக்கிறது என்னென்னா, அடை வைக்கிறதுல முடிச்ச ஒரு நாலஞ்சு குஞ்சில் அடை கோழியில் அடை வச்சு நமக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டேன்ல, அப்போ வந்து அடுத்த கட்டம் வந்து இன்குபேட்டரை தேர்ந்தெடுக்கிறோம். இன்குபேட்டர் வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் பொரிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி இது பண்ணுறாங்க. நமக்கு ஓரளவுக்கு எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் போன வாட்டி கிடச்சிருச்சு. இந்த வாட்டி வெயில் தாக்கத்தினாலையும் தெரில, முட்டை கரு சரியாக கூடலேன்னு தெரில, பாதிக்கு பாதி குஞ்சு தான் பொரிச்சுதுங்க இன்குபேட்டரில் உள்ளது. அடுத்து நம்ம அடை வச்சுருக்கோம், ஒரு எழுபத்தஞ்சி முட்டை வரைக்கும் வச்சாச்சு. இன்குபேட்டரில் எப்படி வருதுங்கிறத நான் அடுத்த வீடியோஸில் கரெக்டாக போடுறேன். இதனால தன்மை மாறுமா அப்படின்னா, இதுலேருந்து வர்ற குஞ்சுகள்லாம் வந்து பிராய்லர் கோழி மாதிரி வருமா அப்படின்னா வராதுங்க.
நம்ம வந்து அந்த முட்டையை எடுத்து வச்சுருக்கேன். அடை வைக்கிற முறையை நான் அப்படியே இதை சொல்லிடுறேன். நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வந்து காலையிலேயே எடுத்து வெளியே வச்சிட்டோம். காலையிலலாம் ஒரு ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு போல் தான் வச்சுருப்போம்னு நினைக்கிறேன். நைட் அடை வைக்கலான்னு இதை நல்லா க்ளீன் பண்ணி கொஞ்சம் டக்கு டக்குன்னு அவசரத்தில் எடுத்து பாதி முட்டை க்ளீன் பண்ணியும் பாதி க்ளீன் இல்லாமல் ஃப்ரிட்ஜுக்குள்ளே அடைச்சாச்சு. இப்போ வந்து மெயின்டைன் பண்ணி நல்லா தொடச்சி இன்குபேட்டரில் வச்சிடலாம் அப்படிங்கிறக்காக இந்த செட்டப்புங்க. இதுலேயுமே நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், இன்குபேட்டர் கண்டிப்பாக யூஸ் பண்ணணுமான்னா இடம் வந்து இப்படி என்னால் செட் பண்ண முடியல, நான் இப்படி சீரழிஞ்ச மாதிரி யாரோ வந்து பண்ணிங்கன்னா இன்குபேட்டரை சூஸ் பண்ணுங்கள். இல்லையா என்னால் பத்து கோழியில் அடை வச்சு எடுக்க முடியும், கரண்ட்டு போயிடும், எங்களுக்கு பல பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக இன்குபேட்டர் வாங்காதீங்க. இதே மெயின்டைன் பண்ணி, அதாவது நம்ம கோழி இதிலேயே மெயின்டைன் பண்ணி போகலாம். கங் கண்டிப்பாக இன்குபேட்டர் தான் உங்களுக்கு நான் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுவேன்னா கிடையவே கிடையாது. அவங்கவுங்க தோதை பார்த்துக்கோங்க. நம்ம இன்குபேட்டர் செட்டப்பு எல்லாமே பண்ணியாச்சு. ஏற்கனவே உள்ள கிளாத்தில் தான் போட்டிருந்தேன், அந்த கிளாத்தை டிஸ்போஸ் பண்ணிட்டேன். நான் பழைய காட்டன் கிளாத்தை எடுத்து வச்சுக்கிறதுங்க. ஏன்னா இதுக்கும் சரி மேலே வந்து கொசு வலை போட்டிருக்காங்க, அதுக்குமே நான் ஒரு கிளாத்தை விரித்து அதுக்கு மேலே எடுத்து முட்டையை வச்சிட்டோம்னா நாளைக்கு பொரிக்கும் போது அது அசிங்கமானா அந்த கிளாத்தோடு சேர்த்து டிஸ்போஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுதுங்க. இது அந்த கீழே வந்து தண்ணி செட்டப் வச்சுட்டு மேலே வந்து ட்ரே வச்சு நான் இதுலேயுமே ஒரு காட்டன் கிளாத்து போன வாட்டி பார்த்துருப்பீங்க ஒரு கருப்பு கலர் கிளாத்து, இந்த வாட்டி வந்து ஒரு பச்சை கலர் கிளாத்தை மாற்றிட்டேன். நம்ம வீடியோஸ் மாற்றி மாற்றி தெரியணும் இல்லையா ஒரு பக்கம், அந்த துணியை கீழே போட்டுட்டேன். நான் வரிசையாக அடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லா முட்டையுமே க்ளீன் பண்ணிட்டேன், வரிசையாக வச்சுக்கிட்டே இருக்கேன். செட்டப்புன்னு சொன்னால் எனக்கு ஓகேன்னு தான் சொல்லலாம். நான் வந்து ஆட்டோமேட்டிக் வாங்கலை, சாதா தான் வாங்கியிருக்கேன். ஏற்கனவே உள்ளதில் பார்த்துருப்பீங்க. எனக்கு ஓகே தான் ஓரளவுக்கு நல்லா. நமக்கு எப்பப்போ டைம் கிடைக்குதோ மூணு நேரம் உருட்டி வச்சிடுறேன். எனக்கு எழுபத்தஞ்சி எழுபத்தெட்டு முட்டைக்கிட்ட இருந்துச்சு, அப்படி ஸ்டோரேஜ் பண்ணிட்டேன். நம்ம கண்டினியூவாக இதை பண்ணிட்டு தான் இருக்கோம். அடுத்து வந்து இந்த கோ இந்த முட்டைகளை பொரிச்சு வர்றதை ஒரு தாய்க்கோழியோட செட்டப் பண்ணுறதா என்னோடய ஐடியாஸ்க்கெலாம் போயிட்டுருக்கு. நல்லாவே போயிட்டுருக்கு. கொஞ்சம் இழப்பீடுகள் இடையில வரதா செஞ்சுச்சு, அதையும் தாண்டி வந்துட்டேன். எல்லோரும் எத்தனை கோழி இருக்குது, இவ்வளோதான் மிச்சமா, இல்லை மிச்சம் எதுவும் வந்துச்சா, மிச்சம் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதிலுக்கான ஒரு வீடியோ தான் இது. இப்போ காட்டின எல்லாமே இப்போ இருக்கிற கோழியோட வீடியோஸ்க்குங்க. ஏதோ தப்பிச்சிட்டேன், ஏதோ பிழைச்சிட்டேன்னே சொல்லலாம், தப்பிச்சு பிழைச்சேனே சொல்லலாம். இந்த அளவுக்கு வந்து நம்மக்கிட்ட இப்போவும் கோழி இருக்குதுங்க. சேல்ஸுங்கிற ஒரு கட்டத்துக்கு போக முடியலங்கிற ஒரு வருத்தம் தான். இப்போ எல்லாமே இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த ஒரு நாள் குஞ்சிலேருந்து எல்லாமே நான் சேல்ஸ் பண்ணியிருப்பேன். இந்த குஞ்சு வீடியோஸ் போடுறேன் இல்லையா, இந்த குஞ்சுகளை வந்து ஒரு தாய் கோழியோட செட்டப் பண்ணி விட்டுட்டேன். இப்போ தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி குஞ்சு பொரிச்ச தாய்க்கோழி இருந்துச்சு, அதோட செட்டப் பண்ணி விட்டுருக்கேன். மொதல் ஸ்டார்டிங்கில் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இந்த லாஸ்ட்டுமே வீடியோ பார்ப்பீங்க. அதை ஒரு ரெண்டு கோழியில் வந்து நான் வந்து விட்டுருந்தது வந்து சக்ஸஸுங்க. மூணாவது கோழி இந்த கோழி தான் முட்டை பொரிச்சிக்கிட்டு இருக்கு. பொறிக்க பொறிக்க அங்கே இங்கே அதாவது ப்ளூடிங்கில் கொண்டு போய் வச்சு விட்டுட்டேன்.
அடுத்து என்ன செஞ்சேன்னா, இந்த வாட்டியும் அந்த ரெண்டு வாட்டி சக்ஸஸுங்க கோழியோட குஞ்சை சேர்க்கும்போது. மூணாவது வாட்டி கோழி என்ன செஞ்சிருச்சு, சுத்தமாக கொத்தி நிறைய குஞ்சுகளை விரட்டிருச்சுங்க. அதனால் இந்த வாட்டி ரொம்ப பக்குவமாகவே குஞ்சை சேர்க்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். என்ன ஐடியாஸ் பண்ணேன்னா, கண்டிப்பாக இந்த வாட்டி நோய் வேறு இருக்குது, நோயிலேருந்து வெளியே வந்திருக்கோம், இந்த வாட்டி தாய் கோழியோட கண்டிப்பாக சேர்த்தே ஆகணுங்கிற முடிவில் இந்த கோழி குஞ்செல்லாம் பொறித்து அந்த ப்ளூடிங்கில் போட்டுட்டு இருட்டுக்கு இருட்டு ரூமுக்குள்ளேயே கொண்டு போய் குஞ்சுகளெல்லாம் ரெண்டு நாள் அடைச்சி வச்சுட்டேங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சா, அதோட இதையும் கொஞ்சம் கவனிக்க முடியல. கொஞ்சம் ரெண்டு நாளாகவே இருட்டு ரூமுக்குள்ளே கொஞ்சம் தீவனம் தண்ணி இல்லாமையே தான் கொஞ்சம் தாயோட சேரட்டும்னு விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் இது வந்து சுத்தமாகவே கொத்தலை, எல்லா குஞ்சுகளுமே சேர்த்துக்கிடுச்சு. இதுவுமே ஒரு செட்டப் மறுபடியும் ஒரு செட்டப் மாற்றி ப்ளூடிங் தண்ணி வச்சு எல்லாமே இருட்டுக்குள்ளே தான் வச்சுருந்தேன். கரெக்டாக லைட் போடுறது, நம்ம நின்று தீவனம் வச்சிடுறது, அப்புறம் இருட்டாக்கி விட்டுறது, இதே வேலையாக இருந்து இப்போ இந்த என்ன ஆயிடுச்சுன்னா சக்ஸஸ்ன்னு சொல்லலாங்க. இப்படி ஒவ்வொரு சந்தோஷத்துக்கும் கஷ்டங்களுக்கு பின்னாடி ஒரு சந்தோஷங்கள் இருக்கதாங்க செய்து இதை இதை எய்ம் பண்ணி தான் நம்ம கோழி வளர்க்கிறோம். கண்டிப்பாக ஒரு இருபத்தஞ்சி தாய் கோழி வச்சுக்கணுங்கிற ஒரு எய்மிங்கில் தான் இருந்தேன். இப்போ டார்கெட்லாம் மாறிடுச்சு. கண்டிப்பாக நூறு கோழி வச்சுக்கணும், யார் எது கேட்டாலும் கொடுக்காம இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு முடிவுலேயே இருக்கோம். இது நாட்டுக்கோழியானா கண்டிப்பாக நாட்டுக்கோழி தாங்க. நம்ம வந்து இன்குபேட்டரில் வைக்கிறதுனாலையும் ப்ளூடிங்கில் போடுறதுனாலையும் தன்மை மாறாது. நாட்டுக்கோழிங்கிற டவுட்டு வந்து உங்களுக்கு தீர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். திருப்பி திருப்பி இந்த கேள்வியை கேட்டு கொஞ்சம் வளர்க்குறவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நம்ம வந்து வருமானத்துக்காக வளர்க்கும்போது கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தான் ஆகணும். நானுமே கருப்பு வெள்ளையே நல்ல நிறையா வந்து.